1A. மூன்று சுரங்கங்களில் இருந்து வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் பெருமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பாடல் தாயில்லாமல் நான் இல்லை என்ற ஒரு பாடல் உருவாக்கப்பட்ட பாடல். தொழிலாளர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பாதுகாப்பு சாதனங்களை வரிகளாக புகுத்தப்பட்டிருக்கிற இந்த பாடல். இந்த பாடல் குறைந்தது ஒரு 5 நிமிடம் வரும். எனக்கு அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாதுகாப்பு வரிகள் அதிகமாக இருப்பதால். மின்னியல் நகரம் நெய்வேலி, பாரதம் போற்றும் பொன்வேலி, உழைத்திடுவோம் உயர்ந்திடுவோம், உற்பத்தி பெருக்கிட கரம் கோர்ப்போம். மின்னியல் நகரம் நெய்வேலி, பாரதம் போற்றும் பொன்வேலி, உயர்த்திடுவோம் உயர்ந்திடுவோம், உற்பத்தி பெருக்கிட கரம் கோர்ப்போம். மின்னியல் நகரம் நெய்வேலி. வலியே இல்லா சுரங்கம், அதில் நித்தமும் வேண்டும் கவனம். வலியே இல்லா சுரங்கம், அதில் நித்தமும் வேண்டும் கவனம். மரணத்தை தடுக்கும் விதிகளை மதித்து விலக்கிட வேண்டும் நீ விபத்து. மரணத்தை தடுக்கும் விதிகளை மதித்து விலக்கிட வேண்டும் நீ விபத்து. மின்னியல் நகரம் நெய்வேலி. தலையில் கவசம் அணிவாய், தற்காப்பே முதலென உணர்வாய். தலையில் கவசம் அணிவாய், தற்காப்பே முதலென உணர்வாய். காலணி அணிவாய், சீருடை தரிப்பாய். காலணி அணிவாய், சீருடை தரிப்பாய், கடமையிலே காப்பை உறுதி செய்வாய். மின்னியல் நகரம் நெய்வேலி. சாலை விதிகளை மதிப்பாய், நம்மை தரித்திடும் மரணங்கள் தடுப்பாய். சாலை விதிகளை மதிப்பாய், நம்மை சரித்திடும் மரணங்கள் தடுப்பாய். அலட்சியம் தவிர்த்து ஆபத்தை விலக்கு, வேகத்தில் விவேகம் கொண்டிருப்பாய். அலட்சியம் தவிர்த்து ஆபத்தை விலக்கு, வேகத்தில் விவேகம் கொண்டிருப்பாய். மின்னியல் நகரம் நெய்வேலி.
வேக தடைகள் இருக்கு, மித வேகத்தில் எத்தனை மிடுக்கு. வேக தடைகள் இருக்கு, மிக வேகத்தில் எத்தனை மிடுக்கு. சாலையில் கவனம் சாதனை படைக்கும், சாலையில் கவனம் சாதனை படைக்கும். போதையில் பயணம் குடும்பத்தை சிதைக்கும். மின்னியல் நகரம் நெய்வேலி. ஆயில் கிரீசை சிந்தி அதில் அவதிகள் ஏனோ சிந்தி. ஆயில் கிரீசை சிந்தி அதில் அவதிகள் ஏனோ சிந்தி. தூய்மையை செய்வாய் துயரங்கள் துடைப்பாய் அளவாய் கருவிகள் கொண்டிடுவாய். தூய்மைகள் செய்வாய் துயரங்கள் துடைப்பாய் அளவாய் கருவிகள் கொண்டிடுவாய். மின்னியல் நகரம் நெய்வேலி. மின்பணி செய்திட முதலாய் அதில் கையுறை அவசியம் இடுவாய். மின்பணி செய்திட முதலாய் அதில் கையுறை அவசியம் இடுவாய். எல்சியை எடுப்பாய் மின்னடி தடுப்பாய். எல்சியை எடுப்பாய் மின்னடி தடுப்பாய் இடுப்பில் கயிற்றை இருத்திடுவாய். மின்னியல் நகரம் நெய்வேலி. கண்வயர் கடந்திட பாலம் நீரில் பனியினில் மிதவை உன் தோடன். கண்வயர் கடந்திட பாலம் நீரில் பனியினில் மிதவை உன் தோடன். வெடி வைக்கும் முன்னே செங்கொடி காட்டு மிஸ்பயர் இருந்தால் அதை நிறுத்து. வெடி வைக்கும் முன்னே செங்கொடி காட்டு மிஸ்பயர் இருந்தால் அதை நிறுத்து. மின்னியல் நகரம் நெய்வேலி. நகரும் ஊர்திகள் இருக்கு நன்கு அறிந்த பின் அதை நீ இயக்கு. நகரும் ஊர்திகள் இருக்கு நன்கு அறிந்த பின் அதை நீ இயக்கு. பலமிகும் இயந்திரம் படைத்திடும் சுரங்கம். பலமிகு இயந்திரம் படைத்திடும் சுரங்கம் பாங்குடன் இயக்கிட நீ பழகு. மின்னியல் நகரம் நெய்வேலி. சிறு பொறி நெருப்பு சிறு பொறி என்பது பெரும் தீ, அதை அணைத்திட இருக்குது கருவி. தீயை தடுக்கும் முறைகளை அறிந்து தடுத்திட வேண்டும் நீ உணர்ந்து. தீயை தடுக்கும் முறைகளை அறிந்து தடுத்திட நீ உணர்ந்து.
மின்னொளி நகரம் நெய்வேலி, பழுதான ரோப்பில் பாரம் நீ தூக்கிட வருமே துயரம். பழுதான ரோப்பில் பாரம் நீ தூக்கிட வருமே துயரம். பாரம் தூக்கும் இயந்திரமடியில், பாரம் தூக்கும் இயந்திரமடியில் நிற்பதை தவிர்த்திடல் வேண்டும். நெய் மின்னொளி நகரம் நெய்வேலி, காலநிலைகளின் மாற்றம் இந்த பேரிடர் தேசத்தின் துயரம். காலநிலைகளின் மாற்றம் இந்த பேரிடர் தேசத்தின் துயரம். புதுமைகள் செய்வாய், விதிகளை வகுப்பாய், வரும் காலத்தில் பேரிடர் தடுத்து நிற்பாய். புதுமைகள் செய்வாய், விதிகளை வகுப்பாய், வரும் காலத்தில் பேரிடர் தடுத்து நிற்பாய். எங்கள் மின்னியல் நகரம் நெய்வேலி, பாரதம் போற்றும் பொன்வேலி. உழைத்திடுவோம், உயர்ந்திடுவோம், உற்பத்தி பெருக்கிட கரம் சேர்ப்போம். மின்னியல் நகரம் நெய்வேலி. Thank you sir.